பதினான்கு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் அடுத்த ஏற்ற மண்டலத்தை நோக்கி காளைகளின் கட்டுப்பாட்டில். தங்கத்தின் திறப்பு விலை ஓபி நான்காயிரத்து நூற்று பத்து ஆகும். அதே நேரத்தில் எம்எல்பி நான்காயிரத்து நாற்பத்தொன்பது இல் உள்ளது. தங்கம்க்கு மேலே வணிகம் செய்யும் வரை உந்தம் நேர்மறையாக உள்ளது மற்றும் சந்தை கேடிஆர் ஒன்று இல் நான்காயிரத்து நூற்று இருபத்தாறு மற்றும் கேடிஆர் இரண்டு இல் நான்காயிரத்து நூற்று நாற்பத்தி மூன்று ஆகியவற்றை நோக்கி நீட்டிக்கக்கூடும். இது பாய்வோட் ஒன்று இல் நான்காயிரத்து நூற்று நாற்பத்தாறு உடன் நெருக்கமாக அமைந்துள்ளது. இது சாத்தியமான எதிர்ப்பிற்கான வலுவான கூட்டு மண்டலத்தை உருவாக்குகிறது. இருப்பினும் தங்கம் க்கு கீழே வணிகம் செய்தால் கீழ்நோக்கிய இலக்குகள் கேடிஆர் ஒன்று இல் நான்காயிரத்து தொன்னூற்று நான்கு மற்றும் கேடிஆர் இரண்டு இல் ஆகஸ்ட் நான்காயிரத்து எழுபத்தேழு இருக்கும். இன்றைய நாளுக்கு அருகிலுள்ள முக்கியமான ஆதரவு எம்எல்பி ஆகும். இது வாங்குபவர்கள் மேல்நோக்கிய அழுத்தத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியுமா அல்லது ஆழமான பின்வாங்கல் உருவாகுமா என்பதை தீர்மானிக்கும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் வழங்கும் நோக்கத்திற்காக மட்டுமே, நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.